பள்ளி மிளிரும் பள்ளி என்னும் தலைப்பில் சில கருத்துக்களை கூற போகிறேன். அனைவரும் அன்பு கூர்ந்து செவி கொடுப்பீர்களாக. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை எவை என்னும் திருக்குறளுக்கேற்ப உலகில் மனிதர்களுக்கு கல்விதான் சிறந்த செல்வமாகும் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. அத்தகைய கல்வி செல்வத்தை அற்புதமாக பயின்றிருக்கும் எனது பள்ளி ஒரு மிளிரும் பள்ளியாகும் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. முதலில் பள்ளி தூய்மை. எங்கள் பள்ளியில் கழிவறைகள் எங்கள் பள்ளியில் வளாகம் மற்றும் வகுப்பறை அனைத்து இடங்களிலும் மிகவும் தூய்மையாகவே இருக்கும். குப்பைகளை அனை எங்கும் தூக்கி மைதானங்களில் தூக்கி எறியாமல் அதற்கென உள்ள குப்பை தொட்டியில் போடுவோம். கழிவறை தூய்மை. எங்கள் பள்ளியில் கழிவறைகள் எப்போதும் தூய்மையாகவே இருக்கும். நாங்கள் சுகாதாரமான முறையில் பரா பயன்படுத்தி சுகாதார நாங்கள் சுகாதாரமான முறையில் பயன்படுத்தி முறையாக பயன்படுத்தி சுகாதாரமான முறையில் ப பயன்படுத்தி பராமரித்திடுவோம். கல்வி அறிவு. எங்கள் பள்ளியில் உள்ள அனைத்து ஆசிரியர்களும் மாணவர்களுடன் அன்பாக பழகுவதால் எங்கள் கல்வி வாழ்க்கை சிறப்பாகவே உள்ளது. நாங் கல்வி ஆஸ் ஆசிரியர்கள் அனைவரும் எங்க எங்கள் எங்களுக்கு பாடத்தை எளிதில் புரியும்படியாகவும் நடத்துவதால் என் மாணவர்களின் கல்வி வாழ்க்கை சிறப்பாகவே உள்ளது. எங்கள் பள்ளியில் உள்ள மாணவர்கள் எங்கள் பள்ளியில் மாணவர்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்ல வைஃபை கனெக்ஷனுடன் கூடிய ஸ்மார்ட் போர்ட் கிளாஸ் மூலமாக படங்களை கற்பிக்கப்படுவது எங்கள் தொலைநோக்கு எங்கள் தொலைநோக்கு அறிவை வளர்த்து கொள்வோம். பாடங்களை எளிதில் புரிந்து கொள்வோம். எங்களை உறுதுணையாக இருந்து நடத்துவது எங்கள் ஆசிரியர்கள். அது மட்டுமா, அரசினர் பல நலத்திட்ட விலை மதிப்பில்லா புத்தகம், குறிப்பேடு, சீருடை, காலணி, புத்தகப்பை, வண்ண பென்சில்கள் ஆகியவற்றும் சரியான தருணங்களில் வழங்கி பெற்று தருவது எங்கள் ஆசிரியர்கள். நாங்கள் கல்வி அறிவை வளர்த்து கொள்வது எங்கள் பள்ளிக்கு ஈடு இணை எதுவும் இல்லை. எங்கள் பள்ளியில் நாங்கள் ஆரோக்கியமாக கல்வி கற்க காலை உணவு மற்றும் மதிய உணவு திட்டங்கள் மூலமாக நாங்கள் சத்தான உணவினை வ- பெறுகிறோம். எங்கள் பள்ளியில் ஆண்டுக்கு ஒரு முறை ஐந்து வயது மற்றும் பத்து வயது நிரப்பியர்களுக்கு தடுப்பூசி போட்டும் அதற்கான ஊட்டச்சத்தும் இரும்பு சத்தும் கிடைக்க அதற்கான மாத்திரைகள் வழங்கப்படுவதும் மிகவும் சிறப்பானது. இத்தகைய சிறப்புகள் கொண்ட எங்கள் பள்ளியில் நாங்கள் கல்வி கற்பது மிகவும் சிறப்பா நாங்கள் கல்வி கற்பது மேம்படுத்தவர்களாக ஆக்குவதில் எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி என்பதில் ஐயமில்லை. அத்தகைய சிறப்புகள் அனைத்தும் எங்கள் அரசு பள்ளியில் தான் கிடைக்கும் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. அனைவரும் தங்கள் பிள்ளைகளை எங்கள் மிளிரும் பள்ளியில் சேர்த்து பயனடையும்படி அன்புடன் கேட்டுக்கொண்டு பேச வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.